அஞ்சு மணித்தியால டிலேக்கு பிறகு கொழும்பு பண்டாரநாயக்க ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதான் நாங்கள் போக வேண்டிய. வணக்கம் உறவுகளே, நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, பாரிஸ் சார்ல் த கோல் ஏர்போர்ட்ல நிற்கிறோம். இன்றைக்கு எங்கே போகிறோம்? நாங்கள் வந்து இலங்கைக்கு போகிறோம், ஈழத்துக்கு போகிறோம். அதாவது நான் எட்டு வருஷம் கழிச்சு போகிறேன், யாழ்ப்பாணத்துக்கு பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு போகிறேன். வாங்க, இந்த பயணத்தில் இணைஞ்சு கொள்ளுங்க. இலங்கையில் இருக்கிற இடங்களை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் கொழும்பை சுற்றி பார்ப்போம், நிறைய இடங்களுக்கு போய் பார்ப்போம். எங்களுடைய தமிழர்களோட கதைச்சு எப்படி அங்கங்கே நிலைமைகள் இருக்குன்னு தெரிஞ்சு கொள்வோம். மக்களே வாங்க போவோம் காணொலிக்குள்ள. இதுதான் வந்து டெர்மினல் ஒன்று. டெர்மினல் ஒன்றுல இருந்து நாங்கள் போர்டிங் பாஸ் எல்லாம் ஆன்லைனில் எடுத்தாச்சு. செக்இன் பேக் எல்லாம் கொடுத்துட்டோம். இனி நேராக கேட்டுக்கு போகிறது, டிபார்ச்சர் கேட்டுக்கு போகிறது மற்றும் நம்மளுடைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்புகளை பார்ப்போம். அதாவது அதாவது வந்து எந்த ஃப்ளைட் வந்து எதிஹாட் ஃப்ளைட் தான். ஏற்கனவே நான் செக்இன் பண்ணிட்டேன். கேட் நம்பர் இருபத்தாறுன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து போகிறது தான். இங்கே பாருங்க, நம்மளுடைய உறவுகள் எல்லாம் நின்று கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, மேலே ஸ்க்ரீனில் வந்து போட்டிருக்குது. நம்மளுடைய கேட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். மூடின நகரும் படி. இங்கே பாருங்க, பாரிஸுடைய அதாவது என்ன பார்க்கணும் பாரிஸ்ல எல்லாம் சொல்லி ஒரு வடிவான ஓவியம் எல்லாம் இருக்குது. அதாவது மூவிங் ஸ்டெப்ஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மற்றது ரோலக்ஸ் கடிகாரம் நேரம் காட்டுது, சரியா இருக்குமான்னு நினைக்கிறேன்.
Attention, arrivée dans quinze mètres. Cocher.
இங்கே பாருங்க, எல்லாரும் காட்டுறதான் டியூட்டி ஃப்ரீ ஷாப். இங்கே கொஞ்சம் விலை கூடத்தான் டியூட்டி ஃப்ரீன்னு சொல்கிறதான். ஆனால் வெளியே வாங்கினா நல்லா டிஸ்கவுண்ட்டில் பண்ணலாம். ரெண்டாலும் நேரம் இல்லாட்டி இல்லாட்டி எக்ஸ்ட்ரா வெயிட்டுகள் ஏதாவது உங்கள்கிட்ட இருந்துச்சுண்டா இங்கே வந்து வாங்கினா வெயிட்டுகள் பார்க்க மாட்டோம், அப்படியே பேக்கில் போட்டு கொண்டு போக வேண்டியதான் நேராக டெஸ்டினேஷனுக்கு. இங்கே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பாருங்க, லோரியலில் செஞ்ச காஸ்மெட்டிக்ஸ் உங்களுக்கு இருக்குது.
இங்கே பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். எல்லா மார்க் பெர்ஃப்யூமும் இருக்குது. எல்லாம் லக்ஸரி ஐட்டம்ஸ் தான் கூடுதலாக. அங்கால போனால் வந்து சாப்பாட்டு ஐட்டங்கள், மற்றது மதுபானங்கள் எல்லாம் வாங்கி கொள்ளலாம். வெளிநாட்டிலேருந்து போராக்கள் வந்து கூடுதலாக இதில் தான் வாங்குறது. பாருங்க, பெரிய பெரிய புட்டை எல்லாம் வச்சு கொண்டிருக்கிற மதுபானங்கள். இது வந்து இங்கத்த நாட்டுடைய சாப்பாடுகள். இது பாருங்க, இது சாக்லேட்டுகள் எல்லாம் இருக்கு. முழுக்க சாக்லேட் செக்ஷன். ஹாய், இந்த யூரோ முப்பத்தி ரெண்டு யூரோ. நல்ல விலை தான் எல்லாம் இதுக்குள்ள. நான் ஏர்லி ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவேன். அதாவது அட்லீஸ்ட் மூணு மணி நேரத்துக்கு முதலாவது வந்துடணும். அப்போ தான் செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கனகாலத்துக்கு பிறகு இலங்கைக்கு போகிறோம், என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு தெரியலை. போய் பார்ப்போம். நம்மளுடைய யூடியூப்பில் அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்றதா ரெண்டாலும் நேராக போய் பார்க்குற மாதிரி இருக்குமா? இதை பாருங்க, இது நான் முந்தி வரும்போது இல்லை, இது புதுசாக வந்து செஞ்சிருக்கேன். இந்த செட்டப் எல்லாம் அப்போ இல்லை. இங்கே பாருங்க, ஒரு மினி தியேட்டர் மாதிரி ஸ்க்ரீன் இருக்கு. இங்கேருந்து பார்க்கலாம். நல்லா இருக்குது இந்த செட்டப். மற்றது இந்த இந்த இதுகளெல்லாம் வந்து பழைய பெரிசியன் வந்து பார்கள், மற்றது கஃபேகள், அந்த மாதிரி செட்டப்புகள். இது முந்தி இல்லை, இப்போதான் இருக்குது. நல்லா இருக்குது புதுசாக. இதான் நாங்கள் போக வேண்டிய ஃப்ளைட் ரெடி ஆகி கொண்டிருக்குது. எத்திஹாட் அபுதாபியில் வந்து ஒரு டிரான்சிட் இருக்கிறபடியால் எத்திஹாட். மற்ற கட்டார் வந்து அதுவும் கட்டாரில் ஒரு டிரான்சிட் பண்ணும். சில வேளை டிரெக்டாகவும் போகலாம். இதுவும் கிட்டத்தட்ட எமிரேட்ஸ் மற்றது கட்டார் ஏர்வேஸ் மாதிரி தான் எத்திஹாட்டும். ஆனால் அபுதாபியில் வந்து டிரான்சிட்.
இந்த வழி தான் இந்த வழி. ஏன் கடைசியாக போகிறேன்டா, எல்லாரும் போன பிறகு வலிக்கிட்டா கொஞ்சம் த்ரோங்கிலாக போகலாம். போத்து படுக்க போர்வை, தலானி, மற்றது நான் நினைக்கிறேன் இது வந்து ரிஃப்ரெஷிங் கிட்டன்னு சொல்லி. யா, மற்றது இதில் ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று தந்திருக்கணும். இங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்குது டிவி பார்க்குறதுக்கு. மற்றது இந்த ஃப்ளைட்டோட மாடல் வந்து A three eighty eight hundred, கொஞ்சம் பெருசு தான். அஞ்சு மணித்தியால டிலேக்கு பிறகு கொழும்பு பண்டாரநாயக்க ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அது நம்மளுடைய இலங்கைக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கு பிறகு கொழும்புல ஒன்று ரெண்டு நாள் நின்று போட்டு அப்படியே எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு போகிறதான் அடுத்த பிளான். மற்றது இடையில ஏதாவது பிளான் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, புதுசாக வந்து நிறைய சேவைகள் எல்லாம் விட்டுருக்கணும். பஸ் ஓடுது இப்போ. அதாவது இருநூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்தீங்கன்னா நேரடியாக கொழும்புக்கு கொண்டு போவோம். லக்கேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இருநூற்றி தொண்ணூறுரூவா கட்டணும். ஐம்பது நிமிஷத்தில் கொழும்புக்கு போதாம். அதான் புதிய சேவை ஒன்று தொடங்கியிருக்கணும். முந்தி அது இல்லை. இது இருபத்தி நாலு மணித்தாலும் இந்த பஸ் சேவை ஓடுது. நீங்கள் கொழும்பு போகணுமாண்டா இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், கூட லக்கேஜ்கள் இல்லாட்டி. வாங்க, அப்படியே தொடர்ந்து இணைந்திருப்போம் காணொலியில்.
நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் கொழும்பு வழியாக, அதாவது கொழும்பு சிட்டி வழியாக போகிறதுக்கு எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சது. இப்போ பாருங்கள் எப்படி மாறி இருக்கு அந்த கொழும்பு. இப்போ கனகாலத்துக்கு அப்புறம், அதாவது எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன், பெரிய பெரிய பில்டிங்கள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கணும். பழைய துபாய் எப்படி சின்னதாக வந்ததோ அப்படி வந்து கொண்டிருக்குது. மற்றது ஹைவேயில் போகும்போதே நீங்கள் இப்போ அதாவது லோட்டஸ் டவரை பார்க்கலாம். மட்டும் இப்போ புதுசாக கட்டுற ஹோட்டல்ஸ்கள், மற்றது மால்ஸ்கள் எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் எழும்பி நிற்குது, வித்தியாசமாக இருக்குது.